சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது சிறப்பு செய்தி எபிசோட் அவங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. இன்றைய நாள்ல மிக முக்கியமானது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து அரசனுடைய அதிரடி முடிவு ஒன்று இந்தியாவுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமா தான் சிறப்பு பகுதியாக, அதிர்ச்சி தரக்கூடிய பகுதியாக இந்த தகவல் உங்களுக்கு இருக்க போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் சுவிட்சர்லாந்து ஒருதலை பட்சமான ஒரு நிலைப்பாட்டை இந்தியா அரசாங்கத்துக்கு எதிராக, நிறுவனங்களுக்கு எதிராக எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நெஸ்லே வழக்கு தாங்க இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இதனால இது நாள் வரைக்கும் இந்தியாவுக்கு அளிச்சு வந்த ரொம்பவே விரும்பத்தக்க தேசம், மோஸ்ட் ஃபேவரட் நேஷன் அப்படின்ற அந்தஸ்தை சுவிட்சர்லாந்து நிர்வாகம் ரத்து செய்யறதா தான் முடிவு வெளியாகி இருக்கு. இந்த அதிரடியான முடிவு இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில எத்தனையோ நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்கள் இருக்கு. நிச்சயமாகவே குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் இந்தியாவுக்கான நிறுவனங்களுடைய சரிவுக்கான பாதையாகவும் இது அமைய போகுது அப்படின்னு சொல்லி பல நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. நிச்சயமாகவே இந்த அதிரடி முடிவு சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்களுக்கு பாரிய பேரிடியாகவே மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதையும் தாண்டி முக்கியமா சுவிட்சர்லாந்து முதலீட்டாளர்கள் இந்தியாவில முதலீடு செய்கிறதையும் பாரிய அளவுல குறைக்க போறாங்க அப்படின்ற எச்சரிக்கையும் இதன் மூலமாக எழுப்பப்பட்டிருக்கு. இது பாரிய ஒரு அச்சமாகவே பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 11ஆம் தேதி எடுத்துக்கிட்டா சுவிஸ் நிதித்துறை தன்னோட அதிகாரப்பூர்வ அறிக்கையில என்ன சொல்லுதுன்னா, நெஸ்லே தொடர்பா 2023ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. அதுதான் இந்தியாவுக்கான விரும்பத்தக்க தேசம் அந்தஸ்தை நாங்க அகற்றத்துக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சுவிஸ் நிதித்துறையினுடைய அறிக்கை சொல்லுதுங்க. அத்தோட Organisation of Economic Cooperation and Development நாடுகள் நிறைய இருக்கு. அதுல ஒரு நாடு இணையும் போது இரு நாடுகளுக்கு இடையான விரும்பத்தக்க தேசம் என்ற விதி தானாக பொருந்தாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தன்னோட உத்தரவிலையும் கூறியிருக்கு. இதனால விரக்தி அடைந்த சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தான் இப்படி எங்களுடைய ஒரு நிறுவனத்துக்கு, அதுவும் விரும்பத்தக்க நிறுவனத்துக்கு எதிராக உங்களுடைய தீர்ப்பு இருந்தா ஒட்டுமொத்தமா உங்க நாட்டையே நாங்க எதிர்க்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி பல ஒப்பந்தங்கள் இதன் மூலமாக பாதிக்கப்பட போகுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த OECD நம்ம எடுத்துக்கிட்டா 1961 உருவாக்கப்பட்ட பொருளாதார ஒத்துழைப்பு அதோட மேம்பாட்டுக்கான அமைப்பா இருக்கு. இதனுடைய தலைமையகம் பாரிஸ்ல இருக்குதுங்க. இந்த அமைப்பு கொள்கை வகுப்பாளர்கள், பங்குதாரர்கள், அதோட குடிமக்களோட நெருக்கமா செயற்படுது.
அத்தோட சான்று அடிப்படையிலான சர்வதேச தரங்களை நிறுவுறதுக்கும் சமூக பொருளாதார சுற்றுச்சூழல் சவால்களுக்கு தீர்வு காண்றதுக்கும் முக்கியமான அமைப்பா இப்போது வரைக்கும் செயற்பட்டு இருக்கு. OECD நாடுகளுக்கு வழங்கிய வரி வீதங்களை விட சில வகையான வருமானங்கள் மீதான வரி விகிதங்கள் குறைவாக இருந்ததன் அடிப்படையில லித்துவேனியா மற்றும் கொலம்பியாவோட இந்தியா வரி ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்திட்டாங்க. இந்த ரெண்டு நாடுகளும் அதுக்கப்புறமா OECDல இணைஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் கொலம்பியாவும் லித்துவேனியாவும் OECDல இணைஞ்சதால இந்திய சுவிட்சர்லாந்து வரி ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதுல 10% வரி குறிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த MFN அப்படின்னு சொல்லக்கூடிய மோஸ்ட் ஃபேவரட் நேஷன் அந்தஸ்தின் கீழே 5% ஈவுத்தொகை மாத்திரம்தான் பொருந்தும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து கருதி இருக்கு. ஆனா இந்த வரியெல்லாம் எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படின்னு இந்திய உச்ச நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்தியாவுக்கு எதிராகவே சுவிட்சர்லாந்து நிர்வாகம் இந்த அதிரடியான முடிவை எடுத்திருக்கு. இதனால இந்தியா, சுவிட்சர்லாந்து இந்த ரெண்டு நாட்டிலேயும் இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்களுக்கு பாரியதொரு சரிவை தான் ஏற்படுத்த போகிறது என்பதுதான் முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.